எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனை? எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய பிரச்சனை? என்னால ஏன் என்னோட பிரச்சனைக்கு தீர்வு காண முடியல, தீர்வு கண்டுபிடிக்க முடியல? இந்த கேள்வி உங்க மனசுலயும் இருக்கா? இந்த கதை உங்களால ஏன் உங்க பிரச்சனைக்கான தீர்வை கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லும். இப்படியும் யோசிக்கலான்னு ஒரு தெளிவை தரும். ஒரு ஊர்ல ஒரு துறவி இருந்தாராம். அவரு அந்த ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போக வேண்டியிருந்துச்சு. நடுவுல ஒரு ஆறு இருந்ததால அதை கடக்கிறதுக்கு படகு பயணம் மேற்கொண்டார். அந்த துறவி கூட நிறைய பேரு பயணம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுல 2 பேர் மட்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருந்தாங்க. அதுல ஒருத்தன் இன்னொருத்தன் கிட்ட, ஆமா, இந்த கடவுளு எனக்குத்தான் பிரச்சனையா கொடுக்கறாரு, அதுவும் சின்ன பிரச்சனையா கொடுத்தா நான் எங்கேயாவது தீத்துற போறேன்னு, எல்லாம் பெரிய பெரிய பிரச்சனை தான். சரி, எப்படியாவது அந்த பிரச்சனையில இருந்து வெளிவந்துடலான்னு பார்த்தா அதுக்கான தீர்வையும் காட்ட மாட்டாரு இந்த கடவுளு. அடுத்த ஜென்மத்திலேயாவது பிரச்சனையே இல்லாத ஒரு மரமாவோ இல்ல ஒரு பறவையாவோ பிறந்தா நல்லா இருக்கும்னு புலம்பி தள்ளுனா அந்த நபர். இத கேட்ட அந்த துறவி சிரிச்சிட்டு, எந்த பறவையா இல்ல எந்த மரமா ஆகணும்னு கேட்டாரு. அது ஆறு இல்லையா, அவன் கண்ணுக்கு எந்த மரமும் தெரியல. அதனால அவன் மேல பறந்துட்டு இருந்த ஒரு பறவைய காட்டுனான். அதுக்கு துறவி, நீ காட்டுனல்ல அந்த பறவையோட பேரு பேரன் ஸ்வாரோ, தமிழில அதோட பேரு தகைவிலாங்குருவி இல்ல தரையிலாங்குருவி. இந்த பறவை சளைக்காம பறந்துகிட்டே இருக்கும், மிக அரிதாதான் தரையிறங்கும், அதனாலதான் இதுக்கு இந்த பேருன்னு சொன்னாரு. அது மட்டும் இல்ல, இந்த பறவை வருஷம் வருஷம் அர்ஜென்டினால இருந்து 8300 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கிற கலிபோர்னியாக்கு தன்னுடைய இனப்பெருக்கத்துக்காக இடப்பெயர்ச்சி செய்யும். அப்படி பிப்ரவரி மாசத்துல தொடங்கின இதோட பயணத்தை மார்ச் மாச இறுதியில தான் முடிக்கும். இப்படி கலிபோர்னியா போனதுக்கு அப்புறமா சில நாட்கள் அங்கேயே தங்கி தன்னுடைய இனப்பெருக்க வேலைய ஈடுபட்டு புதிய தலைமுறைகளை உருவாக்கும். இப்படி தன்னுடைய இனப்பெருக்க காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தன்னுடைய புது சன்னதிகளை கூட்டிட்டு மீண்டும் அங்கிருந்து கிளம்பி 8300 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அர்ஜென்டினாக்கு வந்து சேரும். ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட 16,600 கிலோமீட்டர் பயணம் செய்யும். இடப்பெயர்ச்சி செய்யறது வழக்கமான விஷயம்தான். ஆனா இந்த பறவை இடப்பெயர்ச்சி செய்யறதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்னு துறவி சொன்னாரு. அந்த நபரோ கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அப்படி என்ன பிரச்சனைன்னு கேட்டான். அதுக்கு துறவி, இந்த பறவை பயணம் செய்யுது இல்லையா, அதாவது அர்ஜென்டினால இருந்து கலிபோர்னியா வரைக்கும் பறந்து போகுது இல்லையா, அந்த பகுதி அந்த பாதை முற்றிலுமே நிலப்பரப்பே இல்லாத வெறும் கடல் பரப்பு கொண்ட ஒரு பகுதின்னு சொன்னாரு. இந்த பறவை ஓய்வெடுக்கவோ இல்ல இரை தேடவோ அந்த இடத்துல நிலப்பரப்போ இல்ல தீவோ எதுவுமே கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு பாரு, 6 அடி வளர்ந்த நம்மளே ஒரு 5 கிலோமீட்டர் நடந்து போனா நம்மளால முடியல, மூச்சு வாங்குது. இந்த சின்ன பறவை 16,600 கிலோமீட்டர் தூரம் கடல் பரப்பு மேலேயே எப்படி பயணம் செய்யும் அப்படின்றதுதான் அந்த இடத்துல மிகப்பெரிய பிரச்சனை. நல்லா யோசிச்சு பாரு, நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை எல்லாமே இந்த கடலை விட சின்ன பிரச்சனையா தான் இருக்கும். ஆனா இந்த பறவைக்கு கடலே பிரச்சனையா இருக்கு. என்னதான் இந்த பிரச்சனை இவ்வளவு பெருசா இருந்தாலும் அந்த பறவை இந்த பிரச்சனைக்கான தீர்வை ரொம்பவே எளிமையா யோசிச்சு அதை கையாண்டு இருக்கு. அது எப்படின்னு தெரியுமா? இந்த பறவை தன்னோட பயணத்தை தொடங்கும் போது தன்னோட வாயில ஒரு காஞ்ச குச்சிய கவ்விக்கிட்டே பறக்க ஆரம்பிக்கும். இப்படி அந்த காஞ்ச குச்சிய கவ்விக்கிட்டே பறக்க ஆரம்பிக்கிற அந்த பறவை தனக்கு எப்பெல்லாம் ஓய்வு எடுக்கணும்னு தோணுதோ அப்பெல்லாம் அந்த கடலின் மட்டத்துக்கிட்ட பறந்து தன்னுடைய அலகுல கவிக்கிட்டு இருக்கிற அந்த காஞ்ச குச்சிய அந்த கடல் நீர்ல போடும். கடல் நீர்ல விழுந்த அந்த காஞ்ச குச்சி மிதக்க ஆரம்பிக்கிறப்போ அந்த பறவை மிதக்கிற குச்சி மேல உட்காந்து தனக்கு எவ்வளவு நேரம் ஓய்வு தேவையோ அவ்வளவு நேரம் ஓய்வு எடுக்கும். தனக்கு தேவையான இரைய அந்த இடத்திலேயே தேடிக்கிட்டு தன்னுடைய ஓய்வையும் முடிச்சுக்கிட்டு அந்த பறவை பறக்க ஆரம்பிக்கும். இப்படி மீண்டும் பறக்க ஆரம்பிக்கிறப்போ தண்ணீர்ல போட்ட அந்த குச்சிய தன்னுடைய வாயில கவ்விக்கிட்டு பறக்க ஆரம்பிக்கும். மறுபடியும் அதுக்கு எப்பெல்லாம் ஓய்வு எடுக்கணும்னு தோணுதோ அந்த இடத்துல அந்த குச்சிய கீழே போட்டு அது மேல உட்காந்து மீண்டும் ஓய்வு எடுக்கும். இப்படி 16,600 கிலோமீட்டரையும் அந்த பறவை தனக்கு எங்கெல்லாம் ஓய்வு எடுக்கணும்னு தோணுதோ, எப்பெல்லாம் இரை தேடணும்னு தோணுதோ அப்பெல்லாம் தான் வாயில கவிட்டு இருக்கிற அந்த சின்ன குச்சிய தண்ணீர்ல போட்டு அது மிதக்கிறப்போ அது மேல நின்னுகிட்டு தன்னோட ஓய்வையும் இரையையும் அது தேடும். இப்படி தன்னோட கடலளவு பிரச்சனைய தன்னோட வெறும் புத்தி கூர்மையால ஒரு சின்ன குச்சிய வச்சு அந்த பறவையால தீர்க்க முடிஞ்சிச்சு. அந்த அஞ்சறிவு கொண்ட பறவையால தன்னோட கடலளவு பிரச்சனைய ரொம்பவே எளிதா வெறும் ஒரு சின்ன குச்சிய வச்சு தீர்க்க முடிஞ்சிச்சுன்னா ஆறறிவு கொண்ட உன்னால முடியாதான்னு துறவி அந்த நபர்கிட்ட கேட்டார். அது மட்டும் இல்லாம துறவி, நீ பிரச்சனையே இல்லாத அந்த பறவையா பிறக்கணும்னு ஆசைப்பட்ட. ஆனா அந்த பறவைக்கு உன்னை விட கடலளவு பிரச்சனை. ஆனா அந்த பறவை சலிக்கல, துவண்டு போல, கடவுளையும் குறை சொல்லல. அந்த பிரச்சனைக்கான தீர்வை அந்த பிரச்சனைக்குள்ளேயே தேடாம அதுல இருந்து வெளியே வந்து வெறும் ஒரு குச்சியை வச்சு தீர்த்திச்சு.
அது மாதிரிதான் உன்னோட பிரச்சனையும். நீ அந்த பிரச்சனைக்குள்ளேயே அதோட தீர்வை தேடுற. அதுல இருந்து கொஞ்சம் வெளியே வந்து அதோட தீர்வை தேடு. ஏன் உன் பிரச்சனைக்கான தீர்வும் அந்த குச்சி மாதிரியே எளிமையா இருக்கலான்னு துறவி சொன்னார். அந்த நபருக்கு இந்த கதையும் அவர் சொன்ன வார்த்தையும் அவன் இழந்த நம்பிக்கைய மீண்டு கொண்டு வந்துச்சு. அந்த துறவி சொன்னதே தாங்க நான் உங்களுக்கும் சொல்லுறேன். இந்த உலகத்துல இருக்க எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கத்தாங்க செய்யுது. பணக்காரனுக்கு அவன் சேர்த்த சொத்தை எப்படி காப்பாத்துறதுன்னு இன்னும் எப்படி பணத்தை சேர்க்கறதுன்னு பிரச்சனை. ஏழைக்கு அடுத்த வேளை உணவே பிரச்சனை. நடுத்தரவனுக்கு அடுத்து என்ன பிரச்சனை வரும்னு பிரச்சனை. இப்படி எல்லாருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. ஆனா நம்ம நம்ம பிரச்சனை தான் பெரிய பிரச்சனைன்னு நினைக்கிறோம். ஆனா நம்மளை விட எவ்வளவோ பேரு எவ்வளவோ வலிகளையும் பிரச்சனைகளையும் தாங்கிட்டு தான் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இல்ல, என்னோட பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த கதையில வர அந்த பறவை மாதிரி புத்திசாலித்தனமா யோசிங்க. கடலளவு பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு எளிமையான ஒரு தீர்வு கண்டிப்பா இருக்குன்னு நம்புங்க, அதை கண்டுபிடிங்க. நம்ம பிரச்சனை தான் பெருசுன்னு நினைக்கிற நம்ம எல்லாருமே நம்ம பிரச்சனைய போலவே நம்ம பிரச்சனைக்கான தீர்வும் பெருசாதான் இருக்கும்னு எண்ணத்தோட தீர்வை தேடுறோம். அதனால தான் நம்மளால அந்த பிரச்சனைக்கான தீர்வை கண்டுபிடிக்கவும் முடியல, நம்ம பிரச்சனைகளை தீர்க்கவும் முடியல. அதனால உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளுக்கான தீர்வை ரொம்ப பெருசா தேடாதீங்க. அதுக்கான தீர்வு சிறுசா கூட இருக்கலாம். இந்த சிறிய மாற்றம் நமது பெரிய முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற கதைகள் கேட்க சேனலை subscribe பண்ணிக்கோங்க. இன்னொரு நாள் இன்னொரு சுவாரஸ்யமான கதையோடு சந்திப்போம்.